உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Rj Sha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோடிக்கணக்கில் Jabbar Bhai அவர்களுடைய பெயரை வச்சு ஒரு சதுரங்க வேட்டை நடந்திருக்கு. அந்த சதுரங்க வேட்டையினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அஞ்சு கடை ஓப்பன் பண்ணியிருக்காரு. இன்னும் உலகம் ஃபுல்லாக ரெண்டு கடை ஓப்பன் பண்ண போறேன்றாரு. எழுபத்தஞ்சு லட்சத்தில் காரு, பத்து கோடிக்கு வீடு. கண்டிப்பாக இது பினாமி பணம் தான், கண்டிப்பாக இது வந்து கள்ளக்கடத்தில் வந்த காசு தான் அப்படின்னா அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். லிட்ரலாக Jabbar Bhai அவர்கள் ரத்த கண்ணீரே வடிச்சிருக்காரு. அதன் பின்னணியில் என்ன நடந்தது அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து பிரியாணி செஞ்சு சம்பாரிச்சிட்டு இருக்காரு. நம்ம ஏதாவது ஐடி கோர்ஸில் சேர்ந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலியமாக Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க. லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. நீங்கள் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியலன்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இதை யார் நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இருபது வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய Contact டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். நீங்களும் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். Jabbar Bhai அவர்களை பற்றி அவருடைய மூத்த பையன்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா அரௌண்ட் ஒரு நாற்பத்தி நாலு வயசாகுது. அவருக்கு பல ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரிகோஸ் பிரச்சனை வந்து இருக்குது. நடந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு சூண்டி இழுக்கும் நரம்பு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து நடக்க முடியாதா அப்படின்ற பயம் வரும். நைட்டெல்லாம் தூக்கம் வராது. இப்படி பல நாட்கள் நின்றுக்கிட்டே இருந்ததுனால இந்த வெரிகோஸ் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது மூணு வருஷத்துக்கு முன்னாடி மார்த்தாண்டத்தில் ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் வந்து ட்ரை பண்ணார். சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதற்கப்புறம் அந்த மார்த்தாண்டத்தில் அந்த மருத்துவர் வந்து தவறி போனதுனால என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கும்போது, சார்ஜால இருக்கும்போது ஒரு நாள் வெரிகோஸ் வலியால் துடிச்சார். வேற வழியே இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணி முடித்த ரெண்டு மூணு நாளில் சார்ஜால கடை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக அந்த கடை திறக்கிறதுக்கான வேலையில் இறங்கினார். பத்து நாள் வேலை பார்த்தாரு. சார்ஜால அந்த கடையை ஓப்பன் பண்ணார். எனக்கு அவரை பார்க்கும்போது என்ன பிரமிப்பாக இருந்தது அப்படின்னா, இன்றைக்கி ஓரளவு நம்ம லைஃப்பில் நல்லாயிருக்கும், சரி ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், நம்ம ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் அந்த உழைப்பு உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு உழைப்புக்கு லீவு போடாத ஒரு மனிதரை நான் பார்த்துருக்கேன் என் லைஃப்பில் அப்படின்னா எங்கள் அப்பா. அவர் அவ்வளோ பெரிய உழைப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பையன், மூத்த பையன் வந்து சொல்கிறார். Jabbar Bhai அவர்கள் உழைப்பால எட்டு வயசுலேருந்து உழைக்க ஆரம்பித்து இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசில் அவருடைய பர்த்டேக்கு என்ன பண்ணுறது கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து துபாயில் யூஏஇயில் பத்து கோடிக்கு ஒரு வீடு, அதனுடைய அட்வான்ஸ் தொகை இருபது சதவீதம் ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து அந்த வீடை வந்து புக் பண்ணியிருக்காரு. அந்த வீடை புக் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, துபாயில் நான் ஃப்ளாட்டில் இருக்கேன், ஃபோர் பிஹெச்கே ஃப்ளாட்டில் இருக்கேன். எனக்கு கரண்ட் பில்லிருந்து தண்ணி பில்லிருந்து எல்லாம் சேர்த்து அரௌண்ட் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கிட்ட ஆகுது. ஸோ ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும்போது இங்கே அஞ் பத்து கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு சொல்கிறாங்க.
இந்த வீட்டில் சோலார் சிஸ்டம் இருக்குது. சோலார் சிஸ்டம் இருந்தது அப்படின்னா, ஏன்னா என் வீட்டில் நான் கரண்ட் பில்லு மட்டும் நாற்பதாயிரம் ரூபாய் முப்பத்தாயிரம் ரூபாய் கிட்ட கட்டுறேன். அப்போ இங்கே சோலார் சிஸ்டம் இருக்கும்போது கரண்ட் பில் அப்படின்றது ரொம்ப குறைவாக வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஃப்ளாட்டில் கட்டுறதை விட பத்து சதவீதம் தான் கரண்ட் பில் வரும்னு சொல்கிறாங்க. ஃபைவ் பிஹெச்கே வில்லா ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ வாங்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு கோடி அட்வான்ஸ் கொடுத்து இன்னும் சில மாதங்களில் வீடை என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க, அந்த வீடை வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எல்லாருக்கும் டவுட் வரும்ல, என்னையா இது அஞ்சு கடை துபாயில் ஆரம்பிச்சார், அபுதாபியில் ஆரம்பிச்சார், சார்ஜாவில் ஆரம்பிச்சார், அதுக்கப்புறம் இந்த இருபத்தேழாம் தேதி மலேசியாவில் ஆரம்பிக்க போறேன்றாரு, அதுக்கப்புறம் கனடாவில் ஆரம்பிக்க போறாரா, ஏழு கடை, எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு காரு, பத்து கோடிக்கு இன்னைக்கு வீடு, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ரோல்ஸ் ராயல்ஸ் வாங்க போறாருன்னு அப்படிலாம் சொல்றாரே. அப்போ இது பினாமியினுடைய காசா இல்லை இது வந்து கள்ளக்கடத்தலில் வந்த காசா அப்படின்ற கேள்வி அங்கங்கே ஒரு சில இடங்களில் கமெண்ட்டாகவும் போயிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு வீடியோ போடும்போது கமெண்ட்டாக வந்திருந்தது. இதை பற்றி அவர்கிட்ட பேசும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரிய வந்தது. அப்படி தெரிய வரும்போது தான் ரீசெண்டாக நடந்த ஒரு ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜப்பார் பாய் அவர்கள்கிட்ட ஏழு கடை இருக்குது. அதில் வந்து நிறையா வந்து பிரியாணி மட்டும் இல்லாமல் பேக்கரி ஐட்டம்ல இருந்து ஆரம்பித்து மந்தியிலேருந்து நிறையா விஷயங்கள் புது புது ஐட்டம்ஸ்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஓவரால் நூறுக்கு மேற்பட்ட ஆட்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நூறுக்கு மேற்பட்ட ஆட்களில் பெரும்பாலான பேர் ஜப்பார் பாய் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸை தான் வேலைக்கு வந்து வச்சிருக்கிறார். இப்படி வச்சிருக்கும் போது ஜப்பார் பாய் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி சென்னையில் ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜப்பார் பாய் வந்து யூஎஸ்ல கடை ஆரம்பிக்க போறாரு, அதற்கு நீங்கள் வந்து பார்ட்னராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு ஐம்பது லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூப்ளிகேட் பாண்டை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. டூப்ளிகேட் பாண்டை ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் ஜப்பார் பாய் லோகோவோட பேர் கீழே ஜப்பார் பாய் அப்படின்ற பேரில் அவங்களே ஜப்பார் பாய் சைனை போட்டு ஒரு பாண்டை ரெடி பண்ணி நீங்கள் ஐம்பது லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் பதினஞ்சு லட்சம் கொடுத்து இன்னும் முப்பத்தஞ்சு லட்சம் கொடுக்க போன இடத்துல அப்போ தான் டவுட் வர ஆரம்பிச்சிருக்கு. டவுட் வரும்போது ஜப்பார் பாயினுடைய அந்த துபாய் ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் தான் இது ஒரு ஏமாத்து வேலை, ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கிட்ட என்னோட பேரை வச்சு மோசடி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு அந்த விஷயத்தை ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்காரு. இது ஒன்று நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல கனடாவில் அவர் கடை ஆரம்பிக்க போறாரு இல்லைங்களா, அதுக்கு உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபருக்கு மூன்றரை லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து பேருக்கு முப்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஓவரால் இதை கணக்கு பண்ணி பார்த்தாலே ஒரு எண்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட நடந்திருக்கு. இதெல்லாம் ரெக்கவர் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ விட்டுருந்தா இன்னும் கோடிக்கணக்கில் நம்மளை வச்சு ஸ்கேம் பண்ணியிருப்பாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவர் அவர் சேனல்லையும் இதை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் அப்படின்றது என் வாய்ஸை வச்சு கூட இன்னைக்கு ஏமாத்துறதுக்கான நிறைய ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. அப்போ என்ன விஷுவலில் பார்க்காம இந்த மாதிரி ஏமாறாதீங்க. ஏன்னா நான் யாருக்கிட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட்டோ பார்ட்னர்ஷிப்போ வாங்கி என்னுடைய பிஸ்னஸை பண்ணலை. நான் யாரையும் வேலைக்கு சேர்க்கறதுக்கு நானே விசா தான் இது பண்ணுறேன். சப்ஸ்கிரைபர்லேருந்து தான் வேலைக்கு ஆட்கள் பெரும்பாலும் எடுக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் என்னுடைய ஜப்பார் பாய் கடையில் வேலைன்னு சொல்லிட்டு யாராவது இப்படி காசு வாங்கினாங்கன்னா ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேம் அலர்ட்டே வந்து கொடுத்துருக்காரு. தொடர்ச்சியாக வந்து வளர்ச்சி அப்படின்றது ஒன்றரை வருஷத்தில் வேற லெவலில் எகிரி போயிருச்சே, எல்லாருக்கும் இருக்கிற டவுட்டு தான் எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது எப்படி இந்த ஃபண்டிங்லாம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். எட்டு வயசுலேருந்து அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. பத்தொம்போது வயசு வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் லாஸ் ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இந்த பிரியாணியை கற்றுக்கிட்டு இந்த கேட்ரிங் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண வீடுகளுக்கு பிரியாணி பண்ணுறது அப்படின்றது பத்தொம்போது வயசுலேருந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு, அரௌண்ட் ஒரு இருபத்தாறு வருஷம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் பத்தொம்போது வயசுலேருந்து இந்த கேட்ரிங் பண்ணுறது அப்படின்றது ஒரு பிஸ்னஸ். அதுக்கப்புறம் ஹோல்சேலில் கறிக்கடை அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத், பெங்களூரு அங்கேருந்து ஆடை வாங்கிட்டு வந்து ஹோல்சேலில் எல்லா மட்டன் ஷாப்புக்கும் வந்து கறி கொடுக்குறது அப்படின்றது ஒரு பிஸ்னஸ், ரெண்டாவது பிஸ்னஸ். மூணாவது பிஸ்னஸ் வந்து ப்ரீமியம் கார்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பிஎம்டபிள்யூ, ஆடி இந்த மாதிரியான கார்களை வாங்கி விற்கிறது, அதுக்கு வந்து ஒரு பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டோம். மட்டன் கடைக்கு ஒரு பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த கேட்ரிங் ஒர்க்கை இவரும் வந்து பார்த்துட்டு இருந்தார். ஸோ பத்தொம்போது வயதுல இருந்து அரௌண்டு இந்த துபாய்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தி மூன்று வயது வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருடம் அதில் சம்பாதிச்ச காசுல இருந்து ஒரு ஏழு வீடு வாங்கியிருக்காரு. லேண்டு ஒரு சிலது வாங்கியிருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு இதெல்லாம் மொத்தமாக விற்றா எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு அஞ்சு கோடி கிட்ட வரும். இன்னைக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் யூடியூப்ல நமக்கு ஒரு ரெண்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு மில்லியன் ஃபாலோவர்ஸில் வந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து யூஏஇயில் இருக்காங்க. அப்போ யூஏஇயில் நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே யூஏஇன்னு பிளான் பண்ணல, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சவுதியில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் தான் நினச்சிருக்காரு. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை மெக்கா போயிட்டு வருவார். அப்போ சவுதியில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது இவர் தனிப்பட்ட முறையில் சவுதியில் ஓனர் ஆக முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒரு அரபி யாராவது தான் ஓனர் ஆகணும், அவங்களோட பார்ட்னர் தான் போடணும் அப்படிங்கும் போது நமக்கு இந்த பார்ட்னர்ஷிப் வேணாம், நம்மளே ஓனராக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது தான் துபாய் சரியான இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துபாய்க்கு வந்திருக்காரு. துபாய்க்கு வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை கோடியில் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மோட்டோவில் தான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஆயத்தமாகும் போது அடுத்தடுத்து செலவு அப்படின்றது அதிகமாகி அதிகமாகி ஓவரால் அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானே வருது. அப்போ அந்த அஞ்சு கோடிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய ஏழு வீடுகளை, அதாவது பத்தொம்போது வயதுலேருந்து ஒரு நாற்பத்தி மூன்று வயது வரையும் ஒரு இருபத்தி நாலு வருடத்துக்கிட்ட சம்பாரிச்சிருப்பார்ல, அதில் சம்பாரித்த ஏழு வீடை ஒவ்வொரு வீடையும் பார்த்து பார்த்து வாங்கியிருப்பார். ஒவ்வொரு வீடாக விற்கிறாரு, லேண்டை விற்கிறாரு. இப்படி நான் பார்த்து பார்த்து வாங்கின என்னுடைய ப்ராப்பர்ட்டியை விற்கும் போது எனக்கு ரத்த கண்ணீரே வந்துருச்சுன்றாரு. ஏன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அஞ்சு கோடின்றது. ஸோ இதையெல்லாம் விற்று நான் அஞ்சு கோடி ரூபாய் துபாயில் போட்டேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸை நம்பினேன், ஜப்பார் பாயை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஒரு சதவீதம் தோத்துட்டோம்னா சரி ஓகே, நம்ம இவ்வளோ நாள் வந்து இந்தியாவில் இருந்தோம், துபாயில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், லாஸ் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பி பிளானும் வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பயமாகவும் இருந்தது, ஆனால் கால்குலேட்டிவ் ரிஸ்க்கு தான் எடுத்தேன். எடுத்து அந்த அஞ்சு கோடி போட்டதில் நான் நினச்சதை விட இந்த யூடியூபுடைய அந்த ஃபேம் இருந்ததன் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஐம்பது நாள்லேயே நான் அஞ்சு கோடி ரூபாய் நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துட்டேன். நான் டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்கிறேன், ஐம்பது நாளில் நான் போட்ட அஞ்சு கோடி பிஸ்னஸை எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடம் துபாயில் நான் சம்பாதிக்கலாம்னு நினச்ச அமௌண்ட்டை மூணு மாதத்தில் சம்பாரிச்சிட்டேன். ஒரு வருஷத்தில் மூணு வருஷம் சம்பாதிக்கலாம்னு நினச்ச அமௌண்ட்டை ஒரே வருஷத்தில் சம்பாரிச்சிட்டேன். அப்போ அந்த காசெல்லாம் என்ன பண்ணுறது? அதை வச்சு நான் வந்து இந்தியாவில் வந்து லேண்டோ வீடோ வாங்காமல் அந்த காசை அப்படி பிஸ்னஸில் போட ஆரம்பித்தேன். ஒரு சில அமௌண்ட் வந்து என்னுடைய நண்பர்கள்ட்ட வாங்க ஆரம்பித்தேன். நான் ஃபினான்ஸ் அப்படின்ற விஷயம் வாங்கவே இல்லை, பேங்க்கில் லோன் அப்படின்ற விஷயம் வாங்கவே இல்லை. நான் வந்து அடித்து சொல்வேன், நான் யாருக்கும் பினாமி கிடையாது, யாருடைய காசையும் நான் வாங்கலை. என்னுடைய சம்பாத்தியத்தை வந்த வருமானத்தை இத்தனை இருபது வருடமாக வந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் காசெல்லாம் போட்டு தான் சம்பாதிக்க ஆரம்பித்தேன். இங்கே துபாயில் வந்து எனக்கு பிக்கப் ஆனதுக்கப்புறம் Dubai, Abu Dhabi, Sharjah, Ras Al Khaimah, U S A, இப்போ இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், செப்டம்பர் மாதம் கனடாவில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது எல்லாமே என்னுடைய கால்குலேட்டிவ் ரிஸ்க் மட்டும்தான், என்னுடைய பணம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிறாரு. அவருடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியில் வந்து அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, ஆல்மோஸ்ட் அவருடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே ஓப்பனாக எல்லா வீடியோலையும் வந்து சொல்லிடுறாரு, இது இதுதான் பண்ணுறேன்ட்டு. அப்படி சொல்லும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் பிரியாணி அப்படின்னு மட்டும் ட்ராவல் பண்ணாமல் என்னுடைய கடைகளில் ஒவ்வொரு ஐட்டமாக வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தேன். மந்தி ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இளநீர் பாயாசம் அப்படின்றது சென்னையில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு விஷயத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முட்டை ஸ்வீட் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜிகர்தண்டாவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி என்னுடைய பிஸ்னஸை வந்து அதிகப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நான் மொதல் கடை ஆரம்பிக்கும் போது அதிகமான தொகை இருக்கக்கூடிய மாத வாடகை அப்படின்றது ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் க்ரௌடு நல்லா இருக்கக்கூடிய இடமா தான் செலக்ட் பண்ணேன். அடுத்தடுத்த கடைகளில் க்ரௌடும் நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் மாத வாடகையும் கம்மியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணேன். ஸோ நான் அடுத்து மலேசியாவில் ஓப்பன் பண்ணுறது எந்த மாதிரி இருக்குன்னாஷா, மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் பார்டரில் சோகர்பரு அப்படின்ற இடத்துல வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா கோலாலம்பூரில் எடுத்தேன்னா ரெண்ட் அதிகமாகும்னு சொல்லிட்டு சோகர்பருவில் எடுத்திருக்கேன். ஸோ மலேசியா மக்களும் வருவாங்க, சிங்கப்பூர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த இடத்துக்கு வர முடியும். அப்போ ரெண்டு மக்களையும் வந்து என்னையால் கவர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்த எடுத்திருக்கேன். இது என்னுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ராசல் கைமால வந்து நான் மாலில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஜப்பார் பிரியாணியை. ஸோ அந்த மாலில் வந்து என்னுடைய ரெகுலர் ஐட்டமை தாண்டி சிக்கன் ஃப்ரை, பர்கர், சமோசா இந்த மாதிரியான ஐட்டமும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கேன். எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மாலில் எழுநூறு பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த வேலை பார்க்குறவங்கள அரௌண்டு இரநூறு பேர்கிட்ட இந்தியர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு விலை குறைவாக இந்த சமோசா மாதிரி ஐட்டம், ஃப்ரை மாதிரியான ஐட்டம் வந்து வைக்கும் போது அவங்களே ஒரு இரநூறு பேர் கஸ்டமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மால் அப்படிங்கும் போது அங்கே எனக்கு ரெண்ட் கம்மியாக கிடைச்சதுனால அந்த இடத்த வந்து பிடிச்சேன். ஸோ அந்தந்த பகுதிக்கு ஏற்றாப்புல என்னுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை ஃப்ளெக்சிபிளாக நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் வந்து சொல்கிறாரு. அப்போது உங்களுக்கு ஒரு வேளை யூடியூப்பில் ஃபாலோவர்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக கடைகளை ஆரம்பிச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, என்கிட்ட காசு இருக்குன்றதுக்காக, எனக்கு பிரியாணி செய்ய வரும் அப்படின்றதுக்காக, என்கிட்ட சொத்தெல்லாம் விற்றா ஒரு அஞ்சு கோடி வரும் அப்படின்றதுக்காக எனக்கு ஃபாலோவர்ஸ் இல்லை அப்படின்னா, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு நான் கால்குலேட்டிவாக ரெண்டு லட்சம் பேர் யூஏஇயில் இருக்காங்க, அதில் ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கன்னா நம்மளால் சமாளிச்சிட முடியும் அப்படின்ற எண்ணமும் திட்டமும் இல்லாமல் இருந்திருந்தா நான் என்னுடைய சொத்தெல்லாம் விற்று ரத்த கண்ணீர் வடித்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டேன். நான் எடுத்தது ரிஸ்க் கிடையாது, கால்குலேட்டிவ் ரிஸ்க். பிஸ்னஸ் பண்ணுறவங்க கால்குலேட்டிவாக பிளான் பண்ணி தான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. அதை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் எடுத்து வைக்கிறேன். ஹெலிகாப்டர்லேயே போனாலும் ஃப்ளைட்லேயே போனாலும் உயரத்தில் போனாலும் பாராசூட் அப்படின்ற ஒரு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயம், செகண்ட் ஆப்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி இவருடைய ஜேர்னியில் இன்னொரு விஷயத்தையும் அடிக்கோடிட்டு காட்டணும்னு நினைக்கிறேன். நான் ஏஆர் ரஹ்மான் அவருடைய லைஃப்பில் அவருடைய நாற்பத்தி ரெண்டாவது வயதில் ஆஸ்கார் வந்து வாங்கினார். அவர் நாற்பத்தி ரெண்டு வயதில் ஜெய்கோ பாட்டு போட்டதுக்காக ஆஸ்கார் வாங்கலை. ரோஜா படத்துலேருந்து அவர் ஒரு எஃபர்ட் எடுத்திருப்பார் பார்த்தீங்களா? அது ரோஜா படத்துலேருந்து எடுத்த எஃபர்ட் மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி ஒம்பது வயசில் அவங்க அப்பா தவறி போகும்போது அவங்க வீட்டில் சிஸ்டர்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க, அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. வேறு வழியே இல்லாமல் ஒம்பது வயசுலேயே ஸ்டூடியோ ஸ்டூடியோவாக போய் கீபோர்டு வாசிக்க ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடியோவில் எல்லா வேலைகளையும் பண்ணி இசைத்திறமையை வளர்த்து ஒம்பது வயதிலிருந்து அவர் போட்ட எஃபர்ட்டுக்காக நாற்பத்தி ரெண்டு வயதில் அவருக்கு ஆஸ்கார் விருது கிடைச்சது. அதே மாதிரி நான் ஏஆர் ரகுமானையும் ஜப்பார் பாயும் டைரக்டாக கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்கிறாதீங்க. ஏஆர் ரஹ்மான் லெஜண்ட், அவருடைய வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஜப்பார் பாய் ஒரு தொழிலதிபர். இன்னைக்கு ஐசோஸ்லேருந்து அவருடைய பயணத்தை ஆரம்பித்து இன்னைக்கு துபாய், கனடான்னு சொல்லிட்டு அவருடைய பிஸ்னஸை முத்திரையை பதிச்சுட்டு இருக்காரு. அவர் இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசுல டக்கு டக்குன்னு ஒரு யூடியூப்ல ஒரு நாலு வருஷம், வெளிநாட்டில் ஒரு ஒன்றரை வருஷம்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் வளர்ச்சி அடையலை. எட்டு வயசுல இருந்து மூணாம் வகுப்பு படிக்க முடியல, படிக்க வாய்ப்பு இல்லை, வறுமையா இருக்கு, படிப்பும் வரலன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சார்ல. உழைப்பை நிறுத்தாம இன்னைக்கு வெரிகோஸ் பிரச்சனை வந்தாலும் நாற்பத்தி நாலு வயசுல உழைப்பை நிறுத்தாம பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? ஸோ அந்த உழைப்புக்கு கிடைத்த மரியாதை தான் இன்னைக்கு கிடைத்த வெற்றி. அப்போ நம்ம தொடர்ச்சியாக உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அதற்கான மிகப்பெரிய கிரீடம் கடவுள் நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு கடவுள், யூனிவர்ஸ் நம்பிக்கை இருந்தால் இந்த யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்கள் தலையில் வைப்பார்கள். வாழ்க்கையில் அடுத்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்மளுடைய உழைப்பும் திறமையும் தேடலும் நியாயமாக இருந்தால், உண்மையாக இருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.